ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் நிலவட்டுமாக பிரார்த்தனையோடு துவங்குகிறேன். ஹீலர் உபைது ரஹ்மான், செங்கல்பட்டு. அக்குபஞ்சர் என்றால் என்ன என்பதை சென்ற தலைப்பில் நம்ம பார்த்தோம். அடுத்த தலைப்பு அப்படின்னா இந்த பஞ்சமூலங்களோடு தொடர்புடைய உள்ளுறுப்பு வெளி உறுப்பு வந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். இப்போ இந்த அக்குபஞ்சர் என்பது ஐந்து பஞ்சமூ பஞ்சமூலங்கள் கோட்பாட்டின் அடிப்படையின் தத்துவத்தில் இயங்குகிறது. இந்த நிலம் பிரபஞ்சம் தோட தொடர்புடைய உள்ளுறுப்பு பார்த்திங்கன்னா வயிறு, ம மண்ணீரல், வயிறு. ஸோ இந்த வயிறுடைய வெளி உறுப்பானது பார்த்திங்கன்னா வாயுடைய அமைப்பு, வயிறுடைய அமைப்பு. நிலப்பிரபஞ்சத்தோடு தொடர்புடையதுனால தான் நிலத்தில் விளையக்கூடிய உணவுகள்லாம் நம் உடலுக்கு வாய் வழியாக வயிற்றுக்கு உள்ளே செல்கிறது. ஸோ இந்த பிரபஞ்சத்தோட தொடர்புகள் நம்ம வந்து இதை சிந்திப்பதற்கு சிந்திக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய இதில் தத்துவங்கள் இருக்குது. எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்காத அளவுக்கு இந்த அக்குபஞ்சர் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா காற்று மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் வந்து நுரையீரல், பெருங்குடல். இந்த மூக்குடைய சேஃப் பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்ம மூக்கில் தான் சுவாசிப்போம். இந்த மூக்குடைய சேஃப் பார்த்திங்கன்னா நுரையீரலுடைய அமைப்பை சார்ந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா காது. நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் வந்து சிறுநீரகம், சிறுநீரகப்பை. இந்த வெளி உறுப்பு பார்த்திங்கன்னா காது. காதுடைய அமைப்பு சிறுநீரகத்து ஒட்டுற மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லை, சிறுநீரகத்துடைய அந்த அமைப்பு பார்த்திங்கன்னா பனிக்கூடத்தில் உடைய அமைப்பும் அப்படி தான் இருக்கும். ஒரு நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய, அப்போ காதில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா சிறுநீரகத்தோடு தொடர்புடைய உறுப்பில் தான் நாடி பார்த்து நம்ம சிகிச்சை அளிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆகாயம் சொல்லக்கூடிய மரம் என்ற உறுப்போடு பஞ்சமூலங்களோடு தொடர்புடைய உறுப்பு பார்த்திங்கன்னா கல்லீரல், பித்தப்பை. இந்த கல்லீரலுடைய அமைப்பும் கண்ணுடைய அமைப்பும் ஒரே ஒற்ற ஒத்த மாதிரி இருக்கும். அப்போ கண்ணில் ஏற்படக்கூடிய நோய் அனைத்துமே கல்லீரலுடைய பிரதிபலிப்பாக இருக்கிறது. கண்ணில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அனைத்தும் கல்லீரலை சார்ந்ததாக இருக்கிறது. அப்போ நம்ம கண்ணுக்கு கண் பார்வை குறையுது, கிட்ட பார்வை, தூர பார்வை, பல காரணங்களை சொல்கிறோம். ஆனால் எதை பார்க்கணும் அப்படின்னா நோய்க்கான மூல காரணமான கல்லீரலுடைய இயக்க சக்தியை தான் நம்ம பார்க்கணும். நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடையது பார்த்தீங்க அப்படின்னா இருதயம், சிறுகுடல், இருதய உறை, மூவெப்ப மண்டலம். இந்த இருதயத்துடைய அமைப்பை போல இருக்கிறது தான் நம்மளுடைய நாக்கு. நமக்கு இப்போ ம மனசில் ஏதாவது ஒரு சஞ்சலங்கள் இருந்துச்சுன்னா, கவலைகள் இருந்துச்சுன்னா நம்ம பேசுகிறதுக்கு தயங்குவோம் ஒரு இடத்துல. ஸோ அதே போல் தான் இந்த பேச்சு டிஸார்டர், நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உடல் ரீதியாக ஒரு பாதிப்பு வரும்போது பேச்சில் ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னா நம்ம இதயத்தோடு தொடர்புடைய உறுப்புகளை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் வெளியுடைய தொடர்புகளும் உள்ளுறுப்புகளுடைய தொடர்புகளும் எவ்வளோ அழகாக பிரதிபலிக்கின்றது பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு மருத்துவ முறைகளில் தான் நாம் முழுமையாக குணமாக முடியும். ஏன்னா பிரபஞ்ச கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த ம இந்த ப மனித குலம் அனைத்துமே படைக்கப்பட்டிருக்கு. பல உயிரினங்கள் அதன் தத்துவ அடிப்படையில் தான் இயங்குகிறது. மற்ற உயிரினங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா பிரபஞ்ச அடிப்படை கோட்பாட்டில் அதனுடைய இயற்கை வழியை வந்து அனுசரித்து வாழ்கிறதுனால தான் அது ஆரோக்கியமாக இருக்கிறது. நாம் மட்டும் இந்த பிரபஞ்ச கோட்பாட்டுக்கு எதிராக வாழ ஆரம்பித்த பிறகு தான் இந்த சிக்கல்கள், நோ உடலுடைய பிரச்சனைகள், உடலுடைய நோய்கள் அதி அதிகரிக்கிறதுக்கும் அடிப்படை காரணங்கள். ஸோ அதனால் நம்ம நோய் என்ன என்பது வரும் காலங்கள், வரும் அடுத்தடுத்த தலைப்புகளில் நம்ம பார்க்கும்போது நோயினா என்ன, இன்னும் இந்த அக்குபஞ்சருடைய முழு தத்துவங்கள் என்ன அப்படின்றத நம்ம வரும் வரும் வகுப்பில் வந்து நீங்கள் வந்து அடுத்தடுத்த தலைப்புகளில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு வாங்க.